அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசித்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். எடுத்த பிறப்பு போதும், இறைவனை அடையணும் அப்படிங்கிறது தான் யோக மார்க்கம். அந்த யோக மார்க்கத்தில் ஒரு முப்பத்தி நாலு விதமான மார்க்கங்கள் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இது இல்லாமல் அவங்கவுங்க ஒரு பேரை வச்சுக்கிட்டு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த முப்பத்தி நாலு மார்க்கத்தில் எளிய முறை தலை சிறந்தது. ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, இந்த இந்த ஊரில் எந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, அந்த ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, நல்லாயிருக்கு, சொன்னால் நல்லாயிருக்குன்னு சொல்கிறோமா இல்லையா? அதுபோல் இறைவன் அடையக்கூடிய மார்க்கத்தில் தலை சிறந்தது நாத யோகம், பிரணவ யோகம்தான் என்று திருமூலர் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது பாடு குறிப்பிட்டிருக்கார். அதை நாம் கற்றுத்தரோம் நம்முடைய ஆதி பிரணவாசிய வித்தையில். கவனிய, இறைவன் அடையக்கூடிய ஞான மார்க்கத்தில் வகைகள்: ஒன்று அஷ்டாங்க யோகம், ரெண்டு மந்திர யோகம், மூன்று தந்திர யோகம், நாலு ஞான யோகம், அஞ்சு பக்தி யோகம், ஆறு பாவனா யோகம், ஏழு பகிரங்க யோகம், எட்டு மா யோகம், ஒன்பது பாசுபத யோகம், பத்து கர்ம யோகம், பதினொன்று லம்பிகா யோகம், பன்னெண்டு சாகி யோகம், பதிமூணு பிரத்திங்க பரியங்க யோகம், பதினாலு ராஜயோகம், பதினஞ்சு அடயோகம், பதினாறு கிரியா யோகம், பதினேழு பிரம்ம வித்தை, பதினெட்டு நாத யோகம், பத்தொம்பது சதா பிராணாயாம வித்தை, இருபது சிவ யோகம், இருபத்தொன்று அக ஒளி, இருபத்தி ரெண்டு தீப ஒளி யோகம், இருபத்தி மெய் வெளி யோகம், இருபத்தி மெய் ஞான யோகம், இருபத்தஞ்சு சூரிய யோகம், இருபத்தாறு வேதாந்த யோகம், இருபத்தி ஏழு முத்திரை யோகம், முப் இருபத்தி எட்டு பதஞ்சலி யோகம், இருபத்தொம்பது பூரண யோகம், முப்பது தியான யோகம், முப்பத்தொன்று சன்மார்க்க யோகம், முப்பத்தி ரெண்டு சர யோகம், முப்பத்தி மூணு காயகல்ப யோகம், முப்பத்தி நாலு சக்கர யோகம், முப்பத்தஞ்சு சகஜ யோகா தியானம், முப்பது வந்துச்சு அக ஒளி தியானம். இப்படின்னு இன்னும் அஞ்சாறு இவங்களாம் பேர் வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது இந்த முப்பத்தஞ்சு வரலும் சொல்லியிருக்கேன், நாற்பது அஞ்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எல்லாருமே, கற்று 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 தராங்க எல்லாருமே. எல்லா யோகத்தில் தலை சிறந்தது நாத யோகம் சொல்லி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொரு பாட்டில் திருமூலர் எழுதியிருக்கார். நாதத்தின் நன்னறி நாதாந்த நன்னறி, நாதத்தின் நன்னறி நான் என போதல், நன்னறி யோகம் நாத யோகம், நாதா நாத யோகமேன்னு எழுதிட்டார். அதான் பிரணவ யோகம்னு பேருங்க. சரி, இதில் என்ன பெனிஃபிட்டு அப்படின்னா, இறைவனை அடையணும்னா முதல்ல நீங்கள் மனதை அடங்க செய்யணும். அந்த ஒரு மணி நேரத்துக்கு உங்கள் மனதை அடங்க கற்றுத்தரப்படுகிறது. அதுக்கப்புறம் நீங்கள் மனதை அழிக்கவும் கற்றுத்தரப்படுகிறது. இதுக்கு ஜாதி மதம் பேதம் கிடையாது, வயது வரம்பு கிடையாது. இறக்கும் தருவாயில் ஒருவன் அந்த நிலையை ஒரு மணி நேரத்தை கற்றுக்கலாம். அரை மணி நேரத்திலும் பயிற்சி இருக்குது, செஞ்சிட்டாங்கன்னா அவங்க அடுத்த பிறப்பு இல்லை.
ஆச்சுங்களா? இதுக்கு வந்து தாடி வைக்கணும், மீசை வைக்கணும், குடும்பத்தில் வந்து தனி சன்னியாசம் இருக்கணும், நல்ல கெட்ட போகக்கூடாது அப்படிலாம் கிடையாதுங்க. இல்லற பிரம்மச்சரியம், இல்லத்தை இருந்து கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு பத்து, அந்த செய்வதற்கு பத்து நிமிஷம். அப்புறம் நீங்கள் எப்போ சொல்லிகிட்டே கொண்டு உள்ளே ஓடிட்டே இருக்கும். அந்த பத்து நிமிஷம் செய்தால் போதும். ஒரு மணி நேரம் பயிற்சி, அதில் ஆஃப் அன் ஹவர் பயிற்சி இருக்குது. நீங்கள் முதலில் எல்லா மார்க்கத்தில் முதல் மார்க்கம் இறைவன் அடைக்கும் மார்க்கத்தில் முதல் படியே எதுங்க? மனதை அட அமைதிப்படுத்துதல், அடங்க செய்தல். அப்போ ஒரு மணி நேரத்தில் உங்கள் அரை மணி நேரத்துக்கு மனசு அடங்க வைக்க முடியும் சூட்சம மூலியமாக. மனமிறக்க கல்லாருக்கு வாயேன் பராபரமே. உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு மனதை அடங்க அழிக்கவும் கற்றுத்தரப்படுகிறது. ஆச்சுங்களா? இதில் வந்து அடுத்த பிறப்பு இல்லை, மறுபிறப்பு இல்லை. இது இல்லாமல் நம்ம பரம்பரை இறந்தவங்களுக்கும் நீங்கள் முக்தி கொடுக்கலாம். நம்ம பரம்பரை அப்பா இறந்து ஆறு மாதம் ஆச்சு, அவங்களுக்கும் முக்தி கொடுக்கலாம். ஒருத்தவங்க இறந்து தூக்க போகிறாங்க, அவங்களுக்கும் முக்தி கொடுக்கலாம். சாகும் தருள் காது கேட்குது, அவங்களுக்கும் முக்தி கொடுக்கலாம். நீங்களும் முக்தி அடையலாம். இவ்வளோ விஷயத்தை தலை சிறந்தது நாத யோகம், அதுதான் பிரணவ யோகம். நம்முடைய இறைசக்தி மையத்தில் ஆதி பிரணவ வாசி வித்தையில் நம்முடைய இந்த பயிற்சி சமாதி நிலை பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. இல்லத்தில் இருந்து கொண்டே செய்யலாம். வயசு வந்து மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசுலேருந்து சாகும் தருவாள் இருக்கிறவர்கள் கூட செய்யலாம். வீட்டிலிருந்து செஞ்சுக்கலாம். எந்த சித்த சமாதிக்கும் கோயிலுக்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒரு கோயிலுக்கு நீங்கள் பல சிந்தனை பல எண்ணோட கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே போனால் மனசு அமைதியாக திரும்பி வீட்டுக்கு வர்றீங்க. அப்போ ஒரு கோயில் கருவறை கோயிலும் சித்தர் ஜீவ சமாதியும் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸும் கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. அந்த நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்கள் மனித உடல் தன் ரெப்பை தானே வணங்க வியாதிக்கான குணமாகுங்கிறாங்க. அந்த நிலையில் நீங்கள் இருந்த இடத்திலேயே அதே நிலையில் இருக்க செய்ய வைக்கிறது. ஒரு சித்தர் சமாதிக்கு போனால் என்ன வைப்ரேஷன் சக்தி உங்களுக்கு கிடைக்குதோ, ஒரு கோயிலுக்கு போனால் என்ன வைப்ரேஷன் என்ன சக்தி கிடைக்குதோ, அதே சக்தியில் உங்களுக்கு கிடைக்க வைக்கிறது. வாழ்நாள் கிடைத்து கொண்டே இருக்க செய்ய வைக்கிறது. அதெல்லாம் போக வேண்டிய அவசியம் போனால் வேண்டாம்னு நான் சொல்லலை. அதாவது இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாதடி ஞான தங்கமேன்ட்டாங்க. இருந்த இடத்துலேயே நீங்கள் இதுக்கு உடை எது பாவனை எதுவுமே தேவையில்லை. இல்லற பிரம்மச்சரியம். மேலூர் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. ஆன்லைன் கிளாஸும் நடந்து கொண்டிருக்கிறது. கரூரில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்தந்த ஊர்லேயும் கிளாஸ் நடக்குது, வந்து கற்றுக்கொள்ளலாம். இறைசக்தி மையத்தில் ஆதி பிரணவ வாசி வித்தையில்.